சீரான உணவு, உடற்பயிற்சி, மனவலிமை என உடம்பை படித்தவர் karunanidhi. திமுக தலைவர் karunanidhi உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த ஒரு மாதமாகவே வெளியில் வராமல் வீட்டிலேயே இருந்து வந்தார். இந்த நிலையில்தான் மேல் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். 93 வயதான திமுக தலைவர் karunanidhi கட்சி அலுவலகமான அறிவாலயத்திற்கு வராமல் இருக்க மாட்டார். உடம்புக்கு சரியில்லாவிட்டாலும் கூட சிறிது நேரமாவது வந்துவிட்டுத்தான் போவார். ஆனால் கடந்த ஒரு மாதமாக அவர் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை. இந்த வயதிலும் மிகச்சிறந்த நினைவாற்றலுடன் தன்னுடைய உடலை கவனித்துக் கொள்வதில் மிகுந்த அக்கறையும் எச்சரிக்கை உணர்வும் கொண்டவர் karunanidhi. மன வலிமை மிக்கவர். நீண்ட தூரம் ஓடினால்தான் அதிக உயரம் தாண்ட முடியும் என்பதுதான் karunanidhi சொல்லும் பழமொழி. அவர் நீண்ட தூரம் ஓடிய மன வலிமை கொண்ட மனிதர் என்றுதான் அவரை சொல்ல முடியும். பல்வேறு போராட்டங்களில் சிறை சென்ற போதும், தேர்தலில் திமுக பல சறுக்கல்களை எதிர்கொண்ட போதிலும் அவற்றையெல்லாம் கண்டு துவண்டு போகாமல் இருப்பதற்கு அவருடைய மன வலிமைதான் முக்கிய காரணம். ஒரு மனிதன் மனதை வலிமையாக வைத்துக் கொண்டால் மட்டுமே உடல்நிலையை சீராக வைத்திருக்க முடியும். மன வலிமையோடு உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும் ஆற்றல் கொண்டவர் karunanidhi. அடுத்தது அவரது எழுத்துத் திறமை. அவரை என்றும் மனவலிமையோடு வைத்திருக்கும் மந்திரம் என்று கூட அவருடைய எழுத்தை சொல்லலாம். வந்த எதிர்க்கணைகளை எல்லாம் தனது பேனா வலிமையால் தகர்த்தெறிந்தவர். பராசக்தி படத்தில் தொடங்கி நெஞ்சுக்கு நீதி, தற்போதைய ராமானுஜர் வரை அவருடைய படைப்புகளும் அனுபவங்களும் இலக்கியம் கலந்ததாகவே இருக்கும். விரால் மீனை விரும்பி சாப்பிடுவார். karunanidhiக்கு நெருக்கமானவர்களிடம் பேசினோம். வயதிற்கு ஏற்பவும் காலநிலைக்கு ஏற்பவும் உணவு முறைகளை மாற்றிக்கொண்டவர். எளிமையான உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடியவர். காலையில் இட்லியும், மதியம் சாம்பார் சாதமும் காய்கறியும் கீரையும், மாலையில் தோசை போன்ற எளிதில் செரிக்கக்கூடிய உணவுகளை பழக்கப்படுத்திக் கொண்டார். ஆப்பிள் அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர். ஆரம்பத்தில் மாமிச உணவுகளை சாப்பிட்ட போது விரால் மீனை மிகவும் அதிகம் விரும்பி சாப்பிட்டுள்ளார். முதுமைக்கும் காலநிலைக்கும் ஏற்றவாறு உணவை எடுத்துக்கொள்வார். அறிவாலயத்திற்கு அருகே உள்ள ஆனந்தபவன் ஹோட்டலில் போண்டாவை வாங்கி வரச் சொல்லி சாப்பிடுவார். அறிவாலயத்தில் பணிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் நேரத்தில் இரவு தோசை வாங்கி வரச் சொல்லி சாப்பிடுவார். வீட்டில் கட்டுப்பாடுகள் இருந்தாலும் சில நேரத்தில் சாப்பிட்டு விடுவார். வயதிற்கு ஏற்றவாறு உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பழக்கத்திற்கு வந்துவிட்டார். மிக குறைவான அளவே உணவை எடுத்துக்கொள்வார். ஒரு நாளைக்கு 4 அல்லது 5 முறையாக உணவு எடுத்துக்கொள்ள தன்னை பக்குவப்படுத்திக் கொண்டவர் என்று தெரிவிக்கின்றனர். உடலை பாதுகாப்பதில் முன்னெச்சரிக்கையாக செயல்படக்கூடியவர் karunanidhi. தனது உடல்நிலையில் சிறிய சோர்வு ஏற்பட்டாலே உடனடியாக தெரிவித்து அதற்குரிய சிகிச்சைகளை எடுத்துக்கொள்வார். தன்னுடைய உடலுக்கு என்ன தேவை என்பதை முன்னெச்சரிக்கையாக தெரிவிக்கக்கூடியவர். நன்றாக படிக்கும் திறனாளி. 1971இல் மெரினா கடற்கரையில் அன்பில், கருணானந்தம் ஆகியோர் பேசிக் கொண்டிருந்த போது லேசாக அவருக்கு தலைவலி ஏற்பட்டதால் உடனடியாக டைகர் பாம் கேட்டு தேய்த்து கொண்டாராம்.
karunanidhi யை முழுமையாக கவனித்துக் கொள்ளும் மருத்துவர் கோபால். karunanidhi யின் உடல்நிலையில் ஏற்படும் சிறு சிறு பிரச்சனைகளுக்கு ஏற்றவாறு சிறப்பு மருத்துவர்களை வரவழைத்து சிகிச்சை அளிக்கக்கூடியவர். ஆரம்ப காலத்தில் karunanidhi க்கு மோகன்தாஸ், பத்ரிநாத், மார்த்தாண்டம், ஜம்பு, ஆறுமுகம் போன்ற மருத்துவர்கள் சிகிச்சை அளித்துள்ளனர். இன்று வரை அவருக்கு சர்க்கரை நோய் பாதிப்போ அல்லது இரத்த அழுத்தமோ கிடையாது. முதுமை காரணமாகவே உடலில் ஒவ்வாமை ஏற்படுகிறது. விரைவில் karunanidhi வீடு திரும்புவார் என்கின்றனர் அவருக்கு நெருங்கியவர்கள். உடற்பயிற்சி, யோகா. உடலை கட்டுக்கோப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொள்வதில் நடைப்பயிற்சி முக்கியமானது என்று எண்ணுபவர் karunanidhi. அதிகாலை 5 மணிக்கெல்லாம் எழுந்து விடுவார். முன்பெல்லாம் நாய்க்குட்டியுடன் மெரினா கடற்கரையில் நடைப்பயிற்சி மேற்கொள்வார். பொன் முத்துராமலிங்கம், அன்பில் தர்மலிங்கம், தயாளு அம்மாள் ஆகியோருடன் செல்வார். பிற்காலத்தில் கட்சி தலைமை அலுவலகமான அறிவாலயத்தில் 3 அல்லது 4 முறை சுற்றி வருவார். சுமார் 1 மணி நேரமாவது நடைப்பயிற்சியை மேற்கொள்ளக்கூடியவர். முதுகுவலிக்காக அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பின்னர் நடைப்பயிற்சி செல்வது நின்றுவிட்டது என்றனர் அவர்கள். ஒரு முறை karunanidhi தன்னுடைய உடற்பயிற்சி பற்றியும் யோகா மூச்சு பயிற்சி பற்றியும் அவருடைய முகநூல் பக்கத்தில் பதிவிட்டதோடு சர்வதேச யோகா தினம் தொடர்பாக கேள்வி பதிலாகவும் அறிக்கை வெளியிட்டிருந்தார். யோகாவை பெரிதும் விரும்புகிறவன்தான் நான். இன்னும் சொல்லப்போனால் ஒரு காலத்தில் நானும் அன்றாடம் யோகா செய்து கொண்டிருந்தவன்தான். யோகக்கலையில் வல்லுநரான தேசிகாச்சாரியிடம் அந்த கலையை கற்றுக்கொண்டேன். அந்த கலையை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது என் விருப்பம்தான் என்று தெரிவித்திருந்தார். அவருக்கு நெருங்கியவர் சொன்ன தகவல், கும்பகோணம் பள்ளியில் தீ விபத்து ஏற்பட்ட போது அதிகாலை 5:30 மணிக்கெல்லாம் கிளம்பிவிட்டார். தஞ்சாவூரில் அறை தயாராக இருந்தும் அங்கு செல்லாமல் சம்பவம் நடந்த இடத்திற்கு நேரில் சென்று விசாரித்தார். பின்னர் அறைக்கு வந்தவர் உணவை முடித்துவிட்டு மீண்டும் கிளம்பலாம் என்று கூறினார். அப்போதுதான் தலைவர் வந்த செய்தியை தயார் செய்து கொண்டிருந்தோம். எங்களுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. பயணக்களைப்பு எங்களை வாட்டிக் கொண்டிருந்த போதும் அவர் மட்டும் எந்த களைப்பும் இல்லாமல் இருந்தார். அதற்கு காரணம் அவர் மேற்கொண்ட பயிற்சி முறையும் உணவும் தான் என்று அதிசயத்துடன் குறிப்பிட்டார். நினைவாற்றல் திறன்மிக்கவர். நேரத்தை மிகச் சரியாக பின்பற்றக்கூடியவர். குறித்த நேரத்திற்கு தொண்டர்களை பார்ப்பது, தலைமைச் செயலகத்திற்கு குறித்த நேரத்திற்கு செல்வது என நேரம் தவறாமையை கடைபிடிக்கக்கூடியவர். எந்த ஊருக்கு சென்றாலும் சரி அல்லது தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்றாலும் சரி, கடந்த முறை நான் பார்த்த நபர்களை பற்றியோ அல்லது பேசிய பேச்சுகள் பற்றியோ அப்படியே எடுத்துக் கூறும் அசாத்தியமான திறமை படைத்தவர். அந்த அளவு நினைவாற்றல் கொண்ட மிக பெரும் அரசியல் தலைவர் karunanidhi. பொதுவாக மனிதனுக்கு மூளையில் இரு பக்கங்களில் ஏதாவது ஒன்றுதான் சிறப்பாக செயல்படும் என்று கூறுவார்கள். ஆனால் இரண்டு பக்கமுமே மேன்மையாக செயல்படுவது karunanidhi க்குத்தான் என பிரபல நரம்பியல் நிபுணர் ராமமூர்த்தி ஒருமுறை தெரிவித்திருந்தார். 93 வயதிலும் ராமானுஜர் தொடரின் சில கருத்துக்களை இவ்வாறு மாற்றுங்கள் என்று கூறி இயக்குனரை அசத்திவிட்டார் தலைவர் என்றார் அவருடன் நெருங்கி பழகியவர்.